Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது மும்பை கிரீன் மட்டன் கீமா. அருமையான டேஸ்ட்டில் ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். 1/4 கிலோ அளவு மட்டனை கடையிலேயே நல்லா கொத்தி வாங்கிட்டு வந்துடணும். இதுதான் கீமான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி மட்டனை வீட்டில் கொண்டுட்டு வந்து மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப 8 அல்லது 10 காஞ்ச மிளகாய் எடுத்து அதை சுடுதண்ணீர் விட்டு ஊற வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பட்டாணி சீசன்றதுனால எனக்கு பச்சை பட்டாணி கிடச்சிது. பச்சை பட்டாணியில் மட்டும்தான் இதை செய்யணும். 100 கிராமில் உள்ள தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதற்கு அதிக அளவு பச்சை கொத்தமல்லி தேவைப்படும். 4 ஸ்பூன் தேங்காய் துருவல், 5 முந்திரி, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து தண்ணீர் விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். முழு பூண்டை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். சுடுதண்ணீரில் ஊற வச்ச காஞ்ச மிளகாயோட இந்த பூண்டை சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். ஊற வச்ச தண்ணீரையே கொஞ்சம் சேர்த்துட்டு 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு பட்டையும் சோம்பு எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா பாதி அளவு தேங்காய் எண்ணெய், பாதி அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை சோம்பு தாளித்த பிறகு வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். உரிச்சு வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அரைச்சி வச்ச காஞ்ச மிளகா பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்ல ஒரு வாசனை கிடைக்கிது. எண்ணெயில், அதாவது தேங்காய் எண்ணெயில் இந்த வாசனை சூப்பராக வருது. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் அப்படின்றதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கழுவி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற மட்டன் கீமாவை சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் சேர்த்து 5 நிமிஷம் போல் ஆயிலில் நல்லா வதக்கி விடணும். இப்படி வதக்கிறதுனால டேஸ்ட் இன்னும் கூடும், சீக்கிரம் வெந்துடும். உரித்து எடுத்து வச்சுருக்கிற பச்சை பட்டாணியை 100 கிராம் அளவு இதில் சேர்த்துக்கலாம். அதையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் வேக வச்சுட்டு தான் சேர்க்கணும், அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. குக்கரை மூடி 3 விசில் வரும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். ப்ரெஷர் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம தண்ணியே சேர்க்கலை, இருந்தாலும் அந்த வெங்காயம் தக்காளி கீமாவில் இருந்த தண்ணியே இந்த அளவுக்கு வந்திருக்குது. இதையும் நம்ம வற்ற வச்சிடணும். அதற்காக ஒரு ஃப்ரையிங் பேனில் போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதோட கரம் மசாலா சேர்த்துக்கணும். உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்தால் சேர்த்துக்கலாம். காரம் குறைவாக இருந்ததுனால தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணீர் நல்லா வற்றி வரணும். நிறைய கொத்தமல்லி எடுத்து இப்போ அதில் போட்டுடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜில் இறக்குனாலே சப்பாத்தி, தோசை, பரோட்டா சாதம் இதோடு சேர்த்து வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு கிச்சன் பூரா Mumbai restaurant style mutton green கீமாவோட வாசனை கம்ம கம்மன்னு வருது. நீங்களும் இது செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.